ஓம் குருவே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆய்வாளர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். நம்ம 7/6/2025 சனிக்கிழமை அன்னைக்கு ஸ்டார் அகாடமி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நம்மளுக்கு உயர் திரு சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து பேச சிறப்புரையாற்றுறதுக்கு 10ஆம் பாவத்தை பற்றி பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிறப்புரை ஒரு 2 மணி நேரம் நம்மளுக்கு டைம் கொடுத்தாரு. 2 மணி நேரம் பேசணும். நிறைய ஜோதிட நண்பர்கள் வந்து லிங்க்குக்கு வர முடியல, லிங்க்ல நாங்கள் வந்து அது லிங்க் உள்ளார வந்து சரியா வர முடியலைங்கம்மா, நீங்கள் 10ஆம் பாவத்தில் பேசின விதிமுறைகள் அந்த பாவங்கள் சார்ந்து நோட்ஸ் உங்ககிட்ட கிடைக்குமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதை சார்ந்து 10ஆம் பாவம் தொழில் தான் நான் அன்றைக்கி 2 மணி நேரமும் பேசியிருந்தேன். அந்த நோட்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது. என்கிட்ட வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு வணக்கம் சொல்லி மெசேஜ் அனுப்பி அந்த நோட்ஸை நீங்கள் வாங்கிக்காங்க. அந்த நோட்ஸுக்கு உண்டான தட்சணை எவ்வளோன்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். அந்த நோட்ஸ் பிடிஎஃபாக என்கிட்ட இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் அதை வாங்கி பயன்படுத்திக்காங்க. நம்ம 12 லக்னத்துக்கும் தொழில் சிறப்பாக ஒரு மனிதருக்கு அமைய, தொழில் சிறப்பாக ஒரு மனிதருக்கு அமைய, அல்லது ஒரு தொழிலதிபர் ஆகிறதுக்கு, சினிமா துறையில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு, அரசியலில் ரொம்ப பிரபல்யமான பேர் புகழோடு இருக்கிறதுக்கு, அல்லது தொழிலே இல்லை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக நம்ம அதில் சொல்லியிருக்கோம். நிறைய நண்பர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. வாழ்த்து தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி, நன்றி. இன்னைக்கு அதை தொடர்ந்து 10ஆம் பாவம், 10ஆம் பாவம் சார்ந்து தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகம் நம்மளுக்கு வந்து சேலத்துலேருந்து தான் அனுப்பியிருந்தாங்க. இந்த தம்பி வந்து வெளிநாட்டில் இருக்காரு, சேலத்தில் இருக்காங்க. அவர் ஜாதகம் அனுப்பி நம்மக்கிட்ட ஆன்லைனில் ஜாதகருடைய தந்தை பார்த்தாங்க. ஜாதகருடைய தந்தை பார்த்தாங்க. கிரகங்கள் போட்டிருக்கேன், நான் ஒரு முறை வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. 11/11/2001, 11/11/2001, 10:29 PM. கடக லக்னம், லக்னத்துக்கு 3ல சந்திர பகவான், 4ல சூரியன் புதன் சுக்கிரன், லக்னத்துக்கு 6ல கேது பகவான், லக்னத்துக்கு 6ல கேது பகவான், 6ல கேது பகவான், 7ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செவ்வாய் இருக்காரு. அப்புறம் லக்னத்துக்கு 11ல சனி பகவான், 12ல ராகு பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. நவாம்ச லக்னம் கன்னி லக்னம். நவாம்ச லக்னம் கன்னி லக்னம். விருச்சிகத்துல ராகு பகவான், மகரத்துல புதன் சுக்கிரன், மேஷத்துல குரு பகவான், ரிஷபத்துல சந்திரன் சூரியன் கேது பகவான். லக்னத்துக்கு 12ல மிதுனத்துல வந்து சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. ராசியில் உள்ள கிரகம், நவாம்சத்தில் உள்ள கிரகம் நம்ம போட்டுக்கிட்டோம். இது ஆண் ஜாதகம். இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்களா, ஜாதகருடைய அப்பா கிட்ட நம்ம சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த ஜாதகர் வந்து ஸ்கூல்ல, காலேஜில், என்ன நிறுவனத்துல வேலை செய்கிறாரோ அந்த நிறுவனத்துல ரொம்ப சிறப்பான பணியில் இருப்பாருங்கப்பா. ரொம்ப சிறப்பான பணியில் இருப்பார். அந்த தொழில் சார்ந்து நிறைய பதக்கம், பதவி, பட்டம், கௌரவம், புகழ், விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகம், இந்த ஜாதகரால் உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும். இந்த ஜாதகருடைய பேரை சொல்லி தான் உங்கள் பேரை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் என்ன விருதோ, பதவி, பதக்கம், பதவி ஏற்பு விழா எல்லாமே வந்து பார்த்தீங்களா நீங்கள் வந்து கண்குளிர கண்டு ரசிப்பீங்க. இந்த குழந்தையை பெற்றதுனால உங்களுக்கு ரொம்ப பேர் புகழ். இந்த குழந்தை பேரை சொல்லி உங்களை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான இந்த ஜாதகம். ஜாதகரால் உங்களுக்கு பேர் புகழுங்கப்பா. உங்க குடும்பத்துக்கே பேர் புகழ், உங்க வம்சத்துக்கே பேர் புகழ் அப்படின்னு நம்ம சொன்னோம் அவர்கிட்ட. அவர் சொன்னாரு, ஆமாம்மா, எனக்கு வந்து 3 பையன், இவன் வந்து 3வது பையன், மற்ற 2 பேருமே வேலையில இருக்காங்க. இவன் வந்து பில்டிங் கான்ட்ராக்டில் வந்து கான்ட்ராக்ட் வேலையில தான் செஞ்சிட்ருக்காரு. அதே ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, ஃபுட்டு வந்து உணவுப் பொருள் வந்து வெளியூர் வெளிநாடுன்னு எக்ஸ்போர்ட் பண்ணுறது. அதில் வந்து நிறைய விருதுகள், ஃபங்க்ஷன் எல்லா இடத்துலையுமே உன்னை கூப்பிட்டு கௌரவப்படுத்துறாங்க, பதக்கம் கொடுக்குறாங்க, விருது கொடுக்குறாங்கம்மா, நல்லா இருக்கும், அது ஒன்றும் குற்றம் குறை இல்லை அப்படின்னு எங்கள் அப்பாவும் ரொம்ப மகனை பற்றி பெருமிதமாக சொன்னாங்க. சரி, ஒரு ஜாதகத்துல, ஒரு ஆண் ஜாதகத்துல வயது சின்ன வயசு தான் பாருங்க. இந்த சிறு வயதிலேயே இந்த அளவுக்கு பேர் புகழ் பதவி பட்டம் பெறறதுக்கு என்ன கிரகம் இவர் ஜாதகத்துல வலிமையா இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆய்வு வேணும் இல்லையா? நம் சுகர் நாடி ஜோதிட நண்பர்களுக்கு, MGS பார்த்து கொண்டு இருக்கும் நண்பர்களுக்கு, சிறு வயதிலேயே விருது, தொழில் துறையில் இளம் இளம் தொழிலதிபர் அப்படிங்கிற விருது இந்த தம்பி வாங்கியிருக்காரு. விருது வாங்குற அளவுக்கு இவர் தொழில்ல என்ன சாதனை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? லக்ன புள்ளி பாருங்க, சனி பகவான் கால்ல லக்ன புள்ளி சனி பகவான் கால். சனி பகவான் லக்னத்துக்கு 11ல உச்சம் பெற்ற சந்திரன் கால்ல.
லக்ன புள்ளி சனி பகவான் கால், சனி பகவான் 11ல அவர் நின்றது சந்திரன் காலில் இருக்காரு. அந்த சந்திரன் பாருங்களா, சனி பகவான் லக்னத்துக்கு 11ல சந்திரன் காலில் உச்சம் பெற்றுட்டாரு. அப்ப தொழில் இவருக்கு வந்து மிக மிக சிறப்பா இருக்குது. உணவு ஏற்றுமதி இறக்குமதி, கான்ட்ராக்ட் வேலை நிறைய எடுத்து செய்யறாரு. உணவு தொழிலே ஆகட்டும், கான்ட்ராக்ட் வேலை, இன்டீரியல் ஒர்க்கு, இது மாதிரி நிறைய ரெண்டு மூணு பிஸ்னஸ் செய்யறாரு. அது மாதிரி இவருக்கு வயசு கம்மி பாருங்க, தொழில மிக மிக ஆர்வத்துடன் செய்யறாரு. எப்பவுமே ஒரு ஜாதகத்துல லக்ன புள்ளி லக்னாதிபதி ராசி அதிபதி பலம் பெற்றுச்சுன்னா மற்ற பாவங்கள் எல்லாமே தன்னுடன் அது இணைந்துக்குமா, தன்னுடன் வந்து இணைந்துக்கும். லக்ன புள்ளி சனி பகவான் கால், சனி பகவான் 11ல, சனி பகவான் என்றது சந்திரன் கால். சந்திரன் அவருடைய சுயச்சாரத்துல இருக்காரு. சந்திரன் லக்னத்துக்கு 3ல இருக்காரு. அவர் வந்து அவர் சுயச்சாரத்துல இருக்காரு. அப்ப லக்ன புள்ளி எவ்வளவு ஒரு வலிமை பாருங்க, லக்னாதிபதிக்கு எவ்வளவு ஒரு வலிமை பாருங்க. அது நீர் ராசியா இருக்கிறதுனால, லக்னம் நின்றது நீர் ராசியா இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு அவருக்கு வேலை. லக்னாதிபதி லக்னத்துக்கு 3ல இருக்காரு. 3 9 12 தொடர்புல வந்துச்சுன்னா 3ஆம் இடம் என்பது சிறு தூர பயணம், 9ஆம் இடம் என்பது வெகு தூர பயணம், 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டு பயணம். அப்போ ஒரு ஜாதகருக்கு வெளியூர் வெளிநாடுன்னு தொழில் அமையணும் அப்படின்னா இந்த பாவ இணைவுகளெல்லாம் அதோட தொடர்பு வருதா, அவருடைய ஜனன ஜாதகத்தில் தொடர்பு வருதா, திசா புத்திக்கு தொடர்பு வருதா அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். லக்னாதிபதி 3ல இருக்காரு, 3ல இருக்காரு. அப்போ 3ஆம் இடம் என்பது சிறு தூர பயணம். அது 9ஆம் இடம் நம்ம பார்த்தோமா, 9ஆம் இடம் நம்மளுக்கு வந்து நீர்ராசியா தான் வரும். குரு பகவான் அவர் 12ல இருக்காரு. 12ஆம் அதிபதி புதன் வந்து பாத்தீங்களா, புதன் என்றது யாருக்காலு, புதன் என்றது ராகுக்கால், ராகு 12. அப்ப 3 9 12 தொடர்பு லக்னாதிபதியோட வந்துச்சுன்னா அவர் வந்து வெளியூர் வெளிநாடு தான் அவருக்கு உத்தியோகமே அமையும். அப்படிதான் அந்த தொழில் தான் அவர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். வெளியூர் வெளிநாடுங்கிற தொழில் தான் ரொம்ப சிறப்பா இருக்கும். எப்பவுமே நம்மளுக்கு 10ஆம் பாவத்துல என்ன கிரகம் உச்சமோ அதுதான் நம்மளுக்கு தொழிலை கொடுக்கும். இவருக்கு 10ஆம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் இருக்கு. சூரியன் வந்து லக்னத்துக்கு 4ல இருக்காரு. அவர் என்ன நிலை, சரி அவரு கொஞ்சம் நிலை கெட்டுடுச்சுனாலும் 10ஆம் பாவத்துல ஆட்சி பெற கிரகம் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அவர் வந்து பாத்தீங்களா லக்னத்துக்கு 7ல திக்பலத்தோட இருக்காரு. நம்மளுக்கு 10ல வந்து சூரியனும் செவ்வாயும் திக்பலன். நம்மளுக்கு வந்து 10ல சூரியன் செவ்வாயும் திக்பலன் தான். 10ஆம் பாவம் என்பது உச்சியால் சிந்தனை. இவருக்கு வந்து பாருங்க, கடக லக்னத்துக்கு முழு யோகாதிபதி, கடக லக்னத்திற்கு முழு ஒரு கேந்திராதிபதியாகவும் ஒரு திரிகோணாதிபதியும் செவ்வாய் வருவார். அவர் நிலை கெடாம இருந்தாவே தொழில் சிறப்பா இருக்கும். அவர் பாருங்க லக்னத்துக்கு 7ல வந்து நல்ல நிலையில இருக்காரு, ஆட்சி பெற்ற நிலையில, உச்சம் பெற்ற நிலையில இருக்காரு. அவர் லக்னம் நின்றது அதே பாருங்க, சந்திரன் கல்லே வராரு. உச்சம் பெற்ற செவ்வாய் சந்திரன் கல்லே வராரு. லக்னாதிபதி தொடறாரு, லக்னாதிபதி தொடறாரு. இப்படி பத்தி பாத்தீங்களா ராகு பாருங்க, செவ்வாய்க்கால் 12ஆம் பாவத்துல இருக்கிற ராகு செவ்வாய்க்கால், செவ்வாய் உச்சம், செவ்வாய் உச்சம். இப்படி ஒரு ஜாதகத்துல 10ஆம் பாவத்துல உச்சம் பெற்ற கிரகம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் 10ஆம் அதிபதி இருக்கிறாரா, 10ஆம் பாவத்துல ஆட்சி பெற கிரகம் இருக்கா, இவங்கெல்லாம் நல்ல தொடர்புல இருந்தாலும் அவங்க வேலையில மிக மிக சிறப்பா இருக்கிறாங்க. செவ்வாய் உச்சம் பெற்றதுனால அவர் வந்து பாத்தீங்களா நல்ல தொழில் பண்றாரு. உணவு தொழில், நீர் ராசி, லக்ன புள்ளியே நீர் ராசியா இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு இருந்தா அவருக்கு முழு தொழில் வந்து நல்ல ஒரு அமைப்புல இருக்கு. எப்பவுமே வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு 10ஆம் பாவத்துல உச்சம் பெற கிரகம் அல்லது ஆட்சி பெறக்கூடிய கிரகம் கேந்திர திரிகோணத்துல 1 4 7 10 1 5 9 2 11ல ஒரு உச்சம் பெற்ற கிரக கால் இருந்தாலும் ஒரு உச்சாதிபதி கால் இருந்தாலும் தொழில் மிக மிக சிறப்பா இருக்கும். அவர் என்ன தொழில் இருக்கிறாரோ அந்த தொழில் வந்து பாத்தீங்களா ஊர் அளவுல உலக அளவுல ரொம்ப ஃபேமஸா இருக்கும், ஃபேமஸா இருக்கும். அந்த துறையில அவருக்கு நிறைய கௌரவங்கள், பதக்கங்கள், பதவிகள் அல்லது விருதுகள் அது மாதிரி அந்த துறையில கிடைக்கும். எங்க அப்பா அப்படிதான் சொன்னாரு. ஆமாம்மா, நிறைய ஃபங்க்ஷன் கூப்பிடுவாங்க, அதை சார்ந்த விழாவுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து இளம் தொழில் அதிபர் அப்படிங்கிற விருது கொடுத்துருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா ரொம்ப பெருமிதத்தோட சொன்னாரு. அப்ப லக்னம் புள்ளி தாங்க ஒரு ஜாதகத்துல மிக மிக வலிமை. லக்ன புள்ளி நின்ற நட்சத்திராதிபதி பலமா இருந்து, லக்னாதிபதி பலமா இருந்து, ராசி அதிபதி நின்ற நட்சத்திரம் பலமா இருந்துச்சுன்னா அவர் என்ன தொழில் நினைக்கிறாரோ அந்த தொழிலை செய்வாரு, அதை தான் படிப்பாரு, அந்த தொழில் தான் செய்வாரு. அந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரளவுல உலக அளவுல ரொம்ப ஃபேமஸா வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த உச்சம் பெற்ற சனி பகவான் பாருங்க, லக்ன புள்ளி சனி பகவான்கள், சனி பகவான் சந்திரன் கால்ல ஒரு உச்சம் பெற்ற கிரகம் இன்னொரு உச்சாதிபதி காலில் இருக்கிறப்ப அந்த தொழில ஒரு ரொம்ப பேர் புகழோட இருப்பாரு. நம்ம அப்படி பார்க்கலாம். இதே மாதிரி சனி பகவான் தான் நம்மளுக்கு தொழில் ஸ்தானாதிபதி. சனி பகவானுக்கு 6 8ல எந்த கிரகமும் இல்லாம இருக்கணும், அது ஒரு சிறப்பு. இல்லாம இருந்தாவே ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா பகையான கிரகங்கள் இருந்துச்சுன்னா தொழில் வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் தடை தாமதமா இருக்கும், அல்லது நிரந்தரமா ஒரு தொழில் செய்ய மாட்டாங்க. இவருக்கு 6 8ல பகையான கிரகங்கள் இருந்தாலும் லக்ன புள்ளி பலம், லக்னாதிபதி பலம், அதனால இவருக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்கல. லக்னம் தானே ஒரு மனிதருக்கு ஆளுமை திறமை. லக்ன நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருந்து, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி எல்லாமே கேந்திரம் திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்றுச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு, ஆளுமை திறன் இருக்கும்.
200 பேர், 300 பேர், 5000 பேர், 10,000 பேர்னு வச்சு தொழில் செய்யற அளவுக்கு அவருக்கு வந்து ஆளுமை திறன் இருக்கும். அந்த ஆளுமை திறன் படித்த மனிதர் வந்து பார்த்தீங்களா மற்ற தொழில் ஒரு உத்வேகத்துடன், ஒரு ஈடுபாடுடன், ஒரு நேசிப்புடன் அவர் தொழில் செய்வார். அந்த தொழிலை நல்ல நிலையில அவருக்கு ஒரு விருது வாங்கி கொடுக்குற அளவுக்கு அந்த தொழில் அவரை உயர்த்திடும். இது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் 10ஆம் பாவத்துல என்ன கிரகம் உச்சம், 10ஆம் அதிபதி யாரு, அவர் ஆட்சி பெற்றிருக்கிறாரா, கேந்திர திரிகோணத்துல இருக்காரா, அவர் நின்ற நட்சத்திர அதிபதி எல்லாம் பலமா இருந்துச்சுன்னா அந்த துறை சார்ந்து தொழில் ரொம்ப சிறப்பா பாக்குறாங்க, பண்றாங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஆய்வு பண்ணுங்க. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.